வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு செடியை பற்றி உங்ககிட்ட சொல்ல போகிறேங்க. அதாவது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மாம் பச்சரிசி செடியை பற்றி தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இப்போ நிறைய பேருக்கு வந்து உடம்புல வந்து கருப்பு கருப்பாக ஒரு மாதிரி மருவுன்னு சொல்லுவோம், அது மாதிரி வரும். அதை வந்து போக்கக்கூடியது இந்த செடியில் இருக்கிற அந்த பாலுங்க. ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இது வந்து இப்போ நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா, அதை போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை பியூட்டி பார்லர்லேயோ போயிட்டு தான் நம்ம அதை எடுக்கிற மாதிரி இருக்கும். அங்கே எங்கேயுமே போகாமல் நம்ம வீட்லேயே நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஒரு பொருளை வச்சே, ஒரு செடியை வச்சே நம்ம அதை போக்கிடலாம், எடுத்துடலாம், ஈஸியாக போயிடும். இங்கே பாருங்கள், இதை நீங்கள் இந்த செடியை இப்படி கொஞ்சம் கிள்னிங்கன்னா இதிலேருந்து பால் வருங்க. இந்த பாலை
இந்த கருப்பு கருப்பாக இருக்கிற இடத்துல இதில் வரக்கூடிய அந்த பாலை வச்சு இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது தினந்தோறும் செஞ்சுட்டு வாங்க, அதுவே தானாகவே வந்து கீழே அப்படியே விழுந்துடும். விழுந்ததுக்கப்புறம் இந்த இடத்துலேருந்து திரும்பவும் வரவும் வராது. ரொம்ப சூப்பரான இது ஒரு மருந்துங்க. இது யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள்.